ஓம் சக்தி நாகசக்தி. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் யதார்த்தமாக அண்ணனுக்கும் இங்கே இருக்கிற அந்த அவங்க ரெண்டு பேருக்காக சாப்பாடு கொண்டு வந்தோம். நாங்கள் வர்றது இவங்களுக்கே தெரியாது. வந்தாலும் அவங்க வந்து ஏன்பா இவ்வளோ தூரம் வர்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து விருப்பப்பட்டு அங்கே இருக்கிற அந்த ரெண்டு தம்பிகளுக்கும் இங்கே அண்ணங்களுக்கும் நாங்கள் விருப்பப்பட்டு சாப்பாடு கொண்டு வந்தோம். அந்த சாப்பாடு கொண்டு வந்து ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் யதார்த்தமாக தான் வந்தோம், கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா யாருக்குமே வாழ்க்கையில் வந்து இந்த இந்த எங்களுக்கு இந்த கொஞ்சம் வயசில் வந்து யாருக்கு இந்த ஒரு அற்புதத்தை பார்த்துருக்க மாட்டோம். எல்லாரும் சாமி இருக்குன்ற நம்புறவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு பதட்டத்தோட பேசுகிறோம். ஏன்னா இது நடந்த ஒரு 5 நிமிஷம் செகண்டில் இது நடந்தது. என்ன ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து நாங்கள் சாப்பாடு கொண்டு வர்றோம். என்னப்பா இன்னாரோன்னு கேட்குறாங்க. அண்ணா எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்தோம்னான்னு சொல்கிறோம். சரிப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த வாசல்ல அம்மா இங்கே நிற்கிறாங்கப்பா, உங்களுக்கு தெரியுதாப்பான்னு கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரில அப்படின்னு. அந்த இடத்துல ஒரு லைட்டு கூட இல்லை. நம்ம கண்ணை மூடுனா எப்படி இருட்டு இருக்குமோ அப்படிதான் இருக்குது. நாங்கள் பைக்கில் வர்றோம், லைட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். எந்த ஒரு ஒளி எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அம்மாவோட உருவம் அதில் அந்த அந்த ஒரு சேஃப் அந்த ஒரு இது எல்லாமே முழுமையாக தெரிஞ்சிச்சு. எங்களுக்கு அந்த கேமராவில் பார்க்கும்போது என்ன அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கிட்டுமே லைட் இல்லை, ஏன் எங்கே மட்டும் இவ்வளோ பெரிய ஒளிவட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கையெடுத்து கும்பிடுறோம். கும்பிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் கொஞ்சம் தள்ளி வர்றோம். அடுத்த செகண்ட் அப்படியே அம்மா மறைஞ்சிட்டாங்க. உண்மையிலே நாங்கள் இன்னைக்கு எங்களுக்கு இந்த வருஷம் சரி இன்னைக்கும் சரி எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சது. ஏன்னா அம்மாவை வந்து தச்சுருவமாக யார் வருஷம் காலங்காலமாக வணங்குறவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுக்கப்புறம் எங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு ஒரு ஆச்சுன்னா இதுக்கப்புறம் எப்படி வேணால் வாழ்ந்துக்கிறலாம். முழுசாக வாழ்ந்த ஒரு திருப்தியோடு இருக்கும் நாங்கள். ஏன்னா அம்மாவை முழுசாக பார்த்துட்டோன்ற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கோம். ஓம் சக்தி நாகசக்தி. இதை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க. இந்த இடத்துக்கு வந்து அவங்க அவங்களோட கஷ்டங்களை தீர்த்து இதை மனப்பூர்வமாக வந்து உணரணும் அப்படின்றக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். இன்னும் எனக்கு அந்த பதட்டம் எனக்கு விடவே இல்லை. அதோட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் தான் பேசுகிறேன்னா இல்லை என்னன்ற விஷயமும் எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் எனக்கு அந்த கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அம்மாவை பார்த்தது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு இதை எப்படி நான் வெளிப்படுத்துறேன்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.